ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு இலை பணியாரம் பார்க்கலாம். நான் ஊருக்கு போயிருக்கும்போது எங்கள் அக்கா எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. பச்சரிசியும் தேங்காவும் போட்டு கிரைண்டரில் நல்லா திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி சிறுபருப்பையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அந்த பச்சை வாசம் போகணுன்னு எடுத்து வச்சுட்டு நம்ம தேங்காய் திருவி வச்சுருப்போம் இல்லையா, மாவில் அரைச்சிட்டு மிச்ச தேங்காய் இருக்கும் நிறைய. இதுக்கு எப்படியும் ஒரு 3-4 தேங்காய் திருவ வேண்டியது வரும். இது திருவி வச்சுட்டு இந்த மாதிரி அதை கலந்து வச்சுக்கிட்டோன்னா அது ஸ்டப்பிங் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இலை எல்லாமே கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதில் இந்த மாவெல்லாம் அப்படி பரத்தி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த நம்ம விரைவி வச்சுக்கிற அந்த பயிரும் தேங்காவும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெல்லமும் அதுக்கு மேலே வச்சு இதை க்ளோஸ் பண்ணி எந்த பக்கமும் வெளியில் வராத மாதிரி மூடிடணும். க்ளீனாக மூடிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் அந்த ஸ்டப்பிங் வெளியே வராது. இதே மாதிரி எல்லாத்தையும் ஃபுல்லாக பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லி சட்டியில் தண்ணி வச்சு அதில் இது மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்ச எல்லாத்தையும் எடுத்து வச்சு அவிச்சு எடுத்துக்கணும். அவிச்சு எடுத்தோடனே இது மாதிரி வரும். இந்த இலை வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால அவங்க எனக்கு இது பண்ணி தந்தாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.